நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி அருமையான லேண்டு.
திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
திருப்பூர்ல விற்பனைக்கு வாடகைக்கு இருக்கிற உங்களோட ப்ராப்பர்ட்டியும் நம்ம சேனல் விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா உங்க ப்ராப்பர்ட்டி டீடைல்ஸை 9362688881ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மெயின் ரோட்ல இருந்து நடந்து போற தூரத்துல, அதாவது 5வது 6வது சைட்டாவே வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருப்பூர் காங்கேயம் ரோட்ல புதுப்பாளையம் பஸ் ஸ்டாப்லயே, பஸ் ஸ்டாப் விட்டு இறங்குனீங்கன்னா நடந்து வர தூரத்துல, நம்ம இடத்துல நின்று பார்த்தாலே பஸ் ஸ்டாப் தெரியும். அந்த மாதிரி தூரத்துல தான் இருக்கு. மொத்தம் 13.5 சென்ட். இதோட இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 லட்ச ரூபா சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இது கிழக்கும் தெற்கும் கார்னரா இருக்குது. ரெண்டு பக்கமே ரோடு. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை ஏதாவது கம்பெனி மாதிரி கட்டுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு சூட் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால பஸ் விட்டு இறங்கினா டக்குன்னு வந்து அக்சஸ் பண்ணிக்கக்கூடிய மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் இது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய நம்ம தளிர் பதிவு எண் 2298.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.